உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களை டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி 2025 மாத பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்பதற்கு முன்பு யார் இந்த மேஷ ராசிக்காரர்? எதிலும் முதன்மையாகவும் தைரியமாகவும் துணிச்சலாகவும் வீரியமாகவும் பங்கேற்கக்கூடியவர். அது மட்டுமல்ல, வாழ்க்கையிலே ரோதனை, சோதனை, வேதனை என்பதை கடந்து சாதனை செய்யக்கூடியவர்கள்தான் இந்த மேஷ ராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர்கள். அவர்களுடைய ஜனவரி 2025 மாத பலன் எப்படி இருக்கும் என்பதை விரிவாக விளக்கமாக நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசியிலே உள் அடங்கிய 9 பாதங்கள் அஸ்வினி 1 2 3 4, பரணி 1 2 3 4, கிருத்திகை 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள் அடங்கியவர்கள்தான் மேஷராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர்கள். இந்த ஜனவரி மாதத்திலே 2025 ஆண்டு தொடக்கத்திலே புதன் என்ற கிரகம் மாற இருக்கிறது. அடுத்தபடியாக சூரியன் பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக செவ்வாய் பெயர்ச்சியும் நடக்க உள்ளது. கடைசியிலே சுக்கிரனுடைய பெயர்ச்சியும் இந்த மாதத்திலே நடைபெறுவதால் இதனுடைய பலாபலன்களையும் நாம் இந்த பெயர்ச்சியால் இந்த மேஷராசி பெறும் நன்மை தீமைகளையும் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே 2025 ஜனவரி மாதம் மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு எப்படி இருக்கும்? அனுகூலமாக இருக்கும். நினைத்த காரியத்தை நினைத்தபடி நடக்க முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். அவர்களால் நன்மையும் உண்டா. வீண் ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நலம் தரும். தொழில் வியாபாரம் சுமாராக நடக்கும். பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் இருக்கும். ஆர்டர்கள் பெறுவதிலே தாமதம் ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை செய்து முடித்து நன்மையை பெறுவீர்கள். குடும்பத்திலே சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். உறவினர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் தாமதம் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே மனம் வருந்தும்படியான சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை காதில் வாங்காதவர் போல் இருப்பார்கள். எனவே எல்லோரையும் அனுசரித்து செல்வதால் நன்மை உண்டாகும். வீட்டிலே சுப நிகழ்ச்சிகளுக்கான வேலையை தொடங்குவீர்கள். புதிதாக மனை வாகனம் வாங்குவதற்கு அனுகூலமாய் கைக்கு பணம் வந்து சேரும். பெண்களுக்கு நினைத்த காரியத்தை செய்து முடிக்க எடுக்கும் முயற்சிகள் சாதகமான பலன் தரும். வீண் மனக்கவலைகள் உண்டாகும். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைத்துறையினருக்கு இந்த ஜனவரி மாதம் 2025 ஆண்டின் தொடக்கத்திலே சக கலைஞர்களிடம் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். ஒப்பந்தங்களில் சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றம் ஏற்படலாம். உடன் பணிபுரிபவர்கள் பேசும் பொழுது கவனமாக பேசுவது நல்லது. வாகனங்களில் செல்லும் பொழுது பயணங்களின் போதும் கவனம் தேவை. அரசியல் துறையினருக்கு திறமையான பேச்சின் மூலம் எதையும் வெற்றிகரமாக செய்து முடித்து ஆதாயம் அடைவீர்கள். எதிர்ப்புகள் குறையும், பண வரத்து கூடும். மாணவர்களுக்கு சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு பாடங்களை நன்கு படிப்பது வெற்றிக்கு வழிவகுக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை இப்பொழுது நாம் இந்த பதிவிலே காணலாம். சொத்து தொடர்பான விஷயங்களில் நேரடியான கவனம் செலுத்துவது நல்லது. பொருளாதார சந்தேகங்களை உடனுக்கு உடன் போக்கிக் கொள்ள தகுந்த ஆலோசகரிடம் ஆலோசனை கேட்கலாம். வழக்கு வியாஜ்யங்களில் தடை தாமதம் ஏற்படலாம். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. குடும்பத்தில் உள்ளவரிடம் இருந்து வந்த மனக்குழப்பம் நீங்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாத பலாபலன் துணிச்சலாக எதையும் செய்து வெற்றி பெறுவீர்கள். வீண் அலைச்சல்கள் காரிய தடை ஏற்பட்டாலும் தடை நீங்கி காரியங்கள் நடந்து முடியும். அலைச்சல் ஏற்பட்டாலும் எடுத்த முயற்சி கைகூடும்.
தேவையான வசதிகள் உண்டாகும். பண வரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். சமுதாயத்திலே மதிப்பும் மரியாதையும் உயரும். கார்த்திகை 1ஆம் பாதத்தை உடையவர்கள் மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் 2025 எப்படி இருக்கும்? உடல் சோர்வு, மனக்குழப்பம் ஏற்பட்டாலும் செலவு கட்டுக்குள் இருக்கும். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி நடக்கும். கூட்டு தொழிலே இருப்பவர்கள் கவனமாய் எதையும் செய்வது நன்மையை தரும். தேவையான பண உதவியும் கிடைக்கும். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி 2025 கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? சனிக்கிழமை தோறும் அருகில் இருக்கும் பெருமாள் கோயிலில் உள்ள கருடமூர்த்தியை வணங்கவும். அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறை புதன் வெள்ளி, தேய்பிறை புதன் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் ஜனவரி 24, 25 ஆகும். மேலும் 26 கூடுதலாக சேர்க்கப்படுகிறது. அதிர்ஷ்ட தினங்கள் ஜனவரி 6, ஜனவரி 7 என்பதே ஆகும். அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு, அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு, அதிர்ஷ்ட எண்கள் 1, 3, 6, 9 ஆகும். சொல்லப்பட்ட இந்த பலன் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் 6 அற்புத பகுதிகளாக தொகுக்கப்பட்டு பகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. அதையும் கூடுதலாய் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஜோதிட ஆலோசனையும் பெற்று உங்கள் வாழ்க்கையிலே உன்னதமான அளவிலே நீங்கள் வாழலாம். மேலும் அன்பர்கள் இதை பயன்படுத்தி இந்த பதிவை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.